Welcome to Maina cooking channel. சளி மூக்கடைப்புக்கு காரசாரமான எம்மியான டீ பார்க்கலாமா? தேவையான பொருள்: பால், டீ தூள், இஞ்சி சிறு துண்டு, மிளகு ரெண்டு, எனி சுகர், நாட்டு சர்க்கரை, ஜீனி, பனங்கல்கண்டு. அடுப்பில் ப பாத்திரம் வைத்து பால் ஊற்றி ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுறணும். ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் டீ தூள். சிறு துண்டு இஞ்சி தோல் சீவி, ரெண்டு மூணு மிளகு, நாலு மிளகு அதோடு சேர்த்து நச்சு வச்சுக்கணும் சைடில். பால் நல்லா டிகாசன் கொதித்து கொதி வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சியும் மிளகையும் போடணும். போட்டு நம்ம தேவையான அளவு சுகர், எனி சுகர், ப பனங்கற்கண்டாகவும் இருக்கலாம், நாட்டு சர்க்கரையாகவும் இருக்கலாம், சுகராகவும் இருக்கலாம். எதாக இருந்தாலும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். போட்டு ஒரு கிண்டு மிக்ஸ் பண்ணி வடிகட்டி சாப்பிட்டா சளி, இருமல், மூக்கடைப்பு ஓடியே போயிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.